எல்லாம் நொடி பொழுதுல காணாம போயிடும். ஓம்ங்கிற நீங்க வார்த்தையை சொல்லி பாருங்க, நமக்கு வந்து 3 விதமான சவுண்டு கேட்கும். ஒண்ணு ஓம் கேட்கும், நான் அம்னு கேட்கும், இல்லைன்னா இம் இப்படின்னு அகரம் உகரம் மகரம் தமிழ் இலக்கியப்படி மூணா பிரிச்சோம்னா 3 விதமான சத்தங்கள் ஓம் அப்படிங்கிற சொல்ல இருந்து கேட்கும். இதுல அகரம் அம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா எதை குறிக்குது அப்படின்னா படைத்தல் அப்படிங்கிற தொழிலை குறிக்கு. அப்புறம் உகரம் உகரம் ஓம் அப்படிங்கிறது காத்தல் தொழிலை குறிக்கு. அப்புறம் மகரம் இம் அப்படிங்கிறது அழித்தல் தொழிலை குறிக்கு. நம்முடைய வரலாறின்படி படைத்தல் தொழில பிரம்மனும், காத்தல் தொழில பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற எம்பெருமான் விஷ்ணு பகவானும், அழித்தல் தொழில் சிவபெருமானுடைய தலைமையில சிறப்பா நடைபெற்று இன்னைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறதா வரலாறு. இப்போ முதல் முதல்ல திருவாசகம் எழுதுறாங்க. அந்த திருவாசகம் எழுத முற்சோதல் செய்றாரு மாணிக்க வாசகர். எழுதுனது யாரு தெரியுமா? இறைவனே வந்து எம்பெருமான் சிவபெருமானே வந்து திருவாசகத்தை எழுதியதா வரலாறு. ஒரு அறையில ஒரு விளக்குல, அதாவது இப்போ நீங்க சொல்ல சொல்ல நான் எழுதலாம், ஆசிரியர் சொல்ல சொல்ல மாணவர் எழுதலாம், ஆனா ஒரு பக்தன் சொல்ல சொல்ல சிவனே வந்து எழுதியதா வரலாறு. அது நீங்க சில பேருக்கு நம்பிக்கை இல்லைன்னா சிவபெருமானே சைன் போட்டு கொடுத்திருக்காராம். அடியாருக்கு எளியேன் திருச்சிற்றம்பலநாதன் என சிவபெருமான் கையொப்பமிட்ட ஏடு இன்னைக்கும் திரு அம்பலம் சிதம்பரத்துல இருக்கிறதா வரலாறு. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் சொல்றேன், இறைவனே கையொப்பமிட்டு சைன் போட்டு கொடுத்ததா வரலாறு. இப்போ நம்ம நிறைய ஃபாலோ பண்றோம். சாமி கும்பிடும் போது ஒவ்வொரு விதமான பூஜைகள் பண்ணுவோம். இப்ப வெளியே மஞ்சள் தொளிக்கும், வாசல்ல வெள்ளிக்கிழமை ஆனா மஞ்சள் தொளிக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. என்னன்னா மஞ்சள் தொளிச்சா நமக்கே தெரியும் வீட்டுக்கு எந்த கிருமிகள் எதுவும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நமக்கு தெரியாம நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சயின்ஸ் இருக்கிறதா வரலாறு. இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மரம் இருக்கும். வில்வ மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும், இப்படி நிறைய மரங்கள் இருக்கும். இது அந்த கடவுளுக்கு பிடிச்ச மரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தாண்டி அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு ஒரு அறிவியல் ரீதியா பாத்தீங்கன்னா, இப்போ கடவுள் பேரை சொல்லியாக்க அந்த மரத்தை நம்ம காப்பாத்தணும், வளர்க்கணும் அப்படின்ட்டு அது ஒரு விதமான நம்பிக்கையா இன்னைக்கு போற்றப்படுது. இப்போ விபூதி அணிகிறோம். விபூதி அணிகிறதுனால இப்போ ஸ்டைலா எல்லாரும் இத்தனையோண்டு வைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே விபூதி திருநீர் அணிவதால ஏற்படுற நன்மைகள் ஏராளம். இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சுக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. நீங்க நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து சயின்ஸுக்கும் ஆன்மீகம், அறிவியல் ஆன்மீகம் இந்த ரெண்டுமே ஒன்னோடு ஒண்ணு தொடர்புடையது. இதை கண்டிப்பா மூட நம்பிக்கைன்னு சொல்லிடுவாங்க. திருநீர் அணிஞ்சா அது நல்லது இது நல்லது நம்ம சொல்றதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். திருநீர் அணிவதனால தலையில உள்ள பாரங்கள் நீங்கும், தேவையற்ற கழிவுகள் எல்லாம் வெளிவரும். இது உண்மை, அறிவியல் மூலியமா நிரூபிக்கப்பட்டது. இப்போ தோப்பு காரணம் போடுறோம். தோப்பு காரணம் போடுறதுனால நம்மளுடைய பின்னங்கால் பிடதியில அடிக்கிற மாதிரி தோப்பு காரணம் போடுவாங்க. அது எவ்வளோ பெரிய அறிவியல் பூர்வமா நம்ம உடம்புக்கு நல்லது தெரியுமா? இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து லேட்டா வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட், தண்டனையே இந்த தோப்பு காரணம் போடுறது. ஆனா இப்ப நம்ம ஸ்டைல் அப்படிங்கிற பேர்ல தோப்பு காரணத்தையே நம்ம மறந்துட்டோம். இப்போ ஒரு கோயிலுக்கு பாத்தீங்கன்னா 4 வாசல் இருக்கும். ஆனா கருவறை அப்படிங்கிறது ஒண்ணு. இப்போ கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா செருப்பு போடக்கூடாதும்பாங்க. நான் அறிவியல் படி பாத்தீங்கன்னா ஏன் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காலுக்கு வந்து கோயில் எப்படி அந்த தலங்கள்லாம் அமைஞ்சிருக்கும் அப்படின்னா கல்லால அமைஞ்சிருக்கும். அந்த செருப்பு போடாம நம்ம நடக்கும்போது காலுக்கு அக்குபஞ்சர் கிடைக்கும். அதனால நம்ம உடம்புல மூளை நரம்புகள் வர நிறைய மாற்றம் ஏற்படுமா. இப்போ நிறைய பேர் குழந்தை வேண்டி கோயில் அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வரீங்கன்னா குழந்தை வேணும் அப்படின்ட்டு கோயில்ல அரச மரத்துல தொட்டில் கட்டிருப்பாங்க. அதுக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கு. என்னன்னா அந்த அரச மரம் அப்படிங்கிறதுல டீஆக்டிவேட் ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய வருமா. அந்த காத்தை நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற இறந்த செல்கள் எல்லாம் உயிர்ப்பிக்குமா. இது வந்து அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டது. இப்போ நம்மளுடைய உணவு, உடை, சாப்பாடு இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சடங்கு, எல்லா நம்ம பின்பற்றுகிற ஒவ்வொரு விஷயம் முன்னாடியும் ஒவ்வொரு அறிவியல் ரீதியான காரணங்கள் இருக்கு. ஆனா இவ்வளோ நாள் நம்ம அது தெரியாம ஃபாலோ பண்றோம். இனிமே நம்ம ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம்னு தெரிஞ்சுட்டு பண்ணா இன்னும் நம்ம அதை வந்து சிறப்பா பின்பற்றலாம். அப்புறம் கோயிலை வந்து எல்லாரும் 3 தடவை சுத்தி வரோம். இப்படி சுத்தி வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏன் சுத்தி வரோம் அப்படின்னு நமக்கு 1008 கேள்வி எழலாம். அப்படி சுத்தி வரும்போது நம்மளுடைய நெகட்டிவ் வைப் அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்ட